வணக்கம் எல்லோருக்கும். நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது அன்னாசி பழத்தை பயன்படுத்தி எப்படி ஒரு கறி செய்ய போகிறோம்னு தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போகிறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள்:
அன்னாசி பழம், வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், எண்ணெய், மிளகாய் தூள், கடுகு, கட்டத்தூள், உப்பு. முதல்ல நான் அன்னாசி பழம் இதுகளை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்போ நான் ரெண்டு மூணு தண்ணியில் கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். கழுவி எடுத்த வெங்காயம், வெள்ளைப்பூடு, அன்னாசி பழத்தை சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இனி அடுப்பில் வச்சு நாங்கள் எப்படி செய்ய போகிறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. அடுப்பில் சட்டியை ஹீட் பண்ணி சட்டி ஹீட் ஆகணும்னா பாருங்க, நான் ஒரு நாலு மேசக்கரண்டி எப்படி நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா சூடாகிட்டுது. நான் இதுக்குள்ள கடுகு போட்டுக்கொள்ள போகிறேன். பாருங்க, ஒரு தேக்கரண்டி எப்படி கடுகு போட்டுக்கொள்கிறேன். நல்லா கடுகு எங்களுக்கு பொரிஞ்சு வெடிக்கும். இப்போ பாருங்க, கடுகு நல்லா பொரிஞ்சு வெடிக்கேங்க நாங்கள் எடுத்து வச்சிருந்த பச்சை மிளகாயை சேர்த்துக்கொள்ளுவோம். பாருங்க, அதோட வெள்ளைப்பூடையும் சேர்த்துக்கொள்ளுவோம். வெள்ளைப்பூடும் பச்சை மிளகாயும் இப்படி அரைவாசி பதம் பாருங்க நல்லா வதங்கி வந்துட்டு அப்படி விதைக்க வெங்காயத்தை சேர்த்துக் கொள்ளுவோம்.
பாருங்க, இப்படி வெங்காயம் வதங்கி வரைக்குள்ள நாங்கள் உப்பு சேர்த்துக் கொள்வோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக் கொள்வோம். நான் ஒரு அரை தேக்கரண்டி அப்படி உப்பு சேர்த்துக் கொள்வேன். வரைக்குள்ள நாங்கள் கட்டத்தூள் நான் பாருங்க ஒன்று ஒன்றரை தேக்கரண்டி அப்படி போட்டுக்கொள்ள போறோம். கட்டத்தூள் போட்டு நல்லா இந்த எண்ணெயில பொரியணும். பொரிஞ்சு முடிய நாங்கள் இப்படியே எல்லாத்தையும் சேர்த்து கிளறி விட்டுக் கொள்ளுவோம். நீங்கள் உரைப்பு சாப்பிட்ற நீங்கள் அப்படி என்ன கூட போடலாம், அல்லது குறைச்சும் போட்டுக்கொள்ளலாம். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதுகளை சேர்த்துக் கொள்ளலாம். நான் பச்சை மிளகா எல்லாம் போட்டிருந்தபடியா கொஞ்சமா நான் போட்டிருக்கிறேன். இதோட நான் சிவப்பு மிளகாத்தூளும் கொஞ்சம் சேர்த்துக் கொள்ள போறேன். பாருங்க, நான் ஒரு கா தேக்கரண்டி அப்படி பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும். பாருங்க, ஒரு கொஞ்சமா மிளகாத்தூள் சேர்த்திருக்கிறேன். பாருங்க, இப்படி வதங்கி வரைக்குள்ள நாங்கள் இதுக்குள்ள ஒரு தேக்கரண்டி சீனி சேர்த்துக்கொள்ள போறோம். சீனியும் சேர்க்க உரைப்பு, உப்பு, புளிப்பு எல்லாம் சேர்க்க எங்களுக்கு இந்த அன்னாசி பழ சலட் நல்ல சுவையாக இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொண்டோம். எங்களுக்கு வெங்காயமும் நல்லா வதங்கி கொண்டது. நல்லா வதங்கணும் இல்லை பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும். ஒரு முக்கால் பதம் அப்படி வெங்காயம் வதங்கி வரைக்குள்ள நாங்கள் எடுத்து வச்சிருந்தா அன்னாசி பழத்தை சேர்த்துக் கொள்ளலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக் கொள்வோம். இந்த அன்னாசி பழத்துல இருந்து எங்களுக்கு அந்த அன்னாசி பழ சாறு தண்ணியாக இருந்து எங்களுக்கு இதில் தண்ணி தன்மை வரும். அப்ப எங்களுக்கு இந்த அன்னாசி பழம் அந்த ஹீட்லேயே அவிஞ்சு கொள்ளும். பாருங்க, நாங்கள் அன்னாசி பழம் எல்லாம் போட்டோம்னா வெளியே தண்ணி தன்மை இருக்கு. இந்த தண்ணி தன்மை மட்டும் மட்டும் நாங்கள் இதை கிளறி விட்டுக் கொள்ளணும்.
இப்போ பாருங்க, உங்களுக்கு நல்லா அன்னாசி பழம் சலாட் ரெடி ஆகிட்டு பாருங்க. மிளகாய், வெங்காயம், அன்னாசி பழம் எல்லாம் நல்லா ஒன்றோடு ஒன்று சேர்ந்து கொண்டது. இனி நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி கொள்ளுவோம்.
இந்த அன்னாசி பழ கறியை பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ் இதுகளோட சாப்பிடத்தான் மிகவும் நல்ல சுவையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.